வரும் ஆகஸ்ட் 18ஆம் தேதி தமிழக அரசு நடத்தப்போகும் ஒரு விழாவுக்கு தலைவர் Rajinikanth அவர்களை சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருக்காங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட போகிறாங்க. இதற்காக தான் தமிழக அரசாங்கம் சார்பாக ஒரு விழாவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கலைஞர் கருணாநிதியின் உருவம் பொறிக்கப்பட்ட 100 ரூபாய் காயின் வெளியிட போகிறாங்க. இதற்கு ஏற்கனவே பார்த்திங்கன்னா மத்திய அரசிடம் அனுமதி வாங்கியிருக்காங்க தமிழக அரசாங்கம். அவங்க அனுமதி கொடுத்ததுனால இப்போ பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 18ஆம் தேதி அந்த நாணயத்தை வெளியிட போகிறாங்க. அதற்கான ஒரு விழாவுக்கு தான் தலைவர் Rajinikanth அவர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க தமிழக அரசு சார்பாக. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தலைவர் Rajinikanth அவர்களை எல்லாருமே பார்த்திங்கன்னா பக்கத்திலே வச்சுருக்கணும்னு தான் ஆசைப்பட்றாங்க. அது இன்றைக்கி நேற்று கிடையாது. கலைஞர் பீரியட் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா தலைவர் Rajinikanth அவர்களை தான் எல்லா விழாவுக்குமே ஒரு சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணுவாங்க. அதே தான் இப்போ வரையும் நடந்துகிட்ருக்கு. ஆகஸ்ட் 18ஆம் தேதி தலைவர் Rajinikanth அவர்கள் இந்த ஃபங்க்ஷனில் பங்கேற்க போகிறாங்க.